ரொம்ப சந்தோஷமான விஷயம் என்னென்னா, இப்போ எல்லாரும் வந்து நம்மளுடைய உணர்வை தெரிவிக்கணுன்றதுக்காக தான் இந்த ஒரு முயற்சி இது பண்ணோம். ஸோ அதனால வந்து இது வந்து நல்ல முறையில் வந்து இன்றைக்கி வந்து நிறைய இடத்துல போய் ரீச் ஆகி உலகம் பூரா அத்தனை தமிழர்கள் வந்து இன்றைக்கி ஒன்றாக இது பண்ணியிருக்காங்க. இப்போது இன்றைக்கி இப்படி ஒரு விஷயம் வந்து ஒரு தமிழனா நம்மளோட இது உணர்வை புரிஞ்சு பண்ணதுனால அண்ணன் வந்து இன்றைக்கி வந்து ஒரு வந்து பக்கத்தில் வந்து தட்டி கொடுத்து பண்ணதுக்கு வந்து நம்மளுக்கு சந்தோஷமாக இருக்குது. இது என்னன்னா, இது வந்து எந்த விதத்துலேயும் வந்து ஒரு அரசியலோ இல்லை இது வேற எதுவுமே கிடையாது. இது வந்து நம்மளுடைய கலாச்சாரம். எங்களுக்கு இந்த ஒரு விஷயம் வேணுன்றதுக்காக நம்ம எல்லாருமே குரல் கொடுத்துருக்கோம். இன்னைக்கு நல்லபடியாக அது நடந்திருக்கு அப்படின்றதுல சந்தோஷமா இருக்கு. அதே மாதிரி இப்போ அதுக்கு வந்து இந்த தடையை வந்து இந்த பேனை வந்து தடையை வந்து நீக்குவாங்க அப்படின்னு நம்புகிறோம். அவ்வளோதான்.
சார், இது இப்போ வந்து இது இது போல தமிழர்களுடைய பிரச்சனை இல்லை, இந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கு தொடர்ந்து வந்து சிலம்பரசன் குரல் கொடுப்பாருன்னு
அப்படி இல்லை, அதுதான் நான் சொல்கிறேன் இல்லையா. இப்போ வந்து நம்ம வந்து ஒரு பொலிட்டிக்கலாக வந்து நம்ம வந்து எல்லாத்துக்கும் வந்து பேச முடியாது. ஸோ அதுக்குன்ற இது அமைப்பு இருக்குது, இவங்க இருக்காங்க, அண்ணன் போன்ற ஆட்கள் வந்து அதுக்குன்னு அவங்க பேசணும். இது என்ன ஆயிடுச்சுன்னா, இது வந்து நம்மளுடைய ஒரு கலாச்சாரத்தை வந்து இது பண்ணக்கூடிய ஒரு ரொம்ப ஒரு ஒரு பிரச்சனையாக இப்போ இருக்கிறதுனால எல்லா வாட்டியும் நம்ம எல்லாருமே சைலண்டாக இருந்துட்டோம்னா அது வந்து தப்பாக இருக்கும் அப்படின்றதுனால தான் இந்த விஷயத்துக்கு வந்து நான் குரல் கொடுத்துருக்கேன்.
இப்போ உங்க ரசிகர்கள் இவ்வளவு பேர் வந்து திரண்டு வந்து உங்க ரசிகர்கள் இவ்வளவு பேர் வந்து கலந்துகிட்டத நீங்க எப்படி பாக்குறீங்க?
அது புரியல, அரெஸ்ட் ஆகி உள்ளே போனுங்கன்றீங்களா? அதான் அரெஸ்ட் ஆகி ஏன் உள்ளே போகாமல் வீட்டு வாசல்ல நின்று ஜாலியாக உள்ளே வந்துட்டீங்கன்றீங்க அதானே? இல்லை இல்லைண்ணா, அதுதான் அதுதான் இல்லை இல்லை அதுதான் பாட்டுக்காகவே கைது பண்ணுறேன்றாங்க, மாட்டுக்காக என் நாட்டுக்காக கைதாக மாட்டேன்னா என்ன?
ஏன் இப்ப போராட்டத்துக்கு இறங்க துணிஞ்ச சிம்பு ஏன் கைதாகிறதுக்கு வந்து யோசிக்கிறீங்களா?
அதனால அதனால அது வந்து பிரச்சனை இல்லை, கைதாகிறத பற்றிலாம் பிரச்சனை கிடையாது. பட் என்ன சொல்ல வரேன்னா, அந்த மாதிரியான ஒரு தேவை இருந்தால் பண்ணலாம், அதுதான் சொல்கிறேன்.
இல்ல, நீங்க வந்து எந்த இடத்துல ஜல்லிக்கட்டு இப்ப வந்து தடை மீறி
அதாவது அதாவது நீங்க கேட்கறது எப்படி இருக்குன்னா, படம் ரிலீஸ்க்கு முன்னாடி கதையை சொல்லுங்கன்ற மாதிரி இருக்குது. இப்போ வரட்டுமே, நடக்கும்போது தானே அந்த ஒரு விஷயம் என்னன்றது நம்மளுக்கு தெரியும்.
இல்ல சார்,
வெயிட்
சிம்பு சார், இப்ப தடையை மீறி சீமான் போன்ற ஆட்கள் வந்து போராட்டத்துல வந்து நாங்க ஜல்லிக்கட்டு நடத்துவோம்னு சொல்லிருக்காங்க.
ம் ம்
நீங்க எந்த பகுதியில வந்து தடையை மீறி ஜல்லிக்கட்டு நடத்துறது நீங்க போறீங்க?
பகுதின்னு இல்லைங்க, எங்க நடந்தாலுமே நம்மளுக்கு சந்தோஷம் தானே.
நீங்க நேரடியா அந்த பகுதிக்கு போறீங்களா?
நடக்கணும்ன்றது தான், அதுதான் நடந்தா சந்தோஷம் தான், வேற ஒண்ணுமே இல்லை.
இந்த நிலையில சுப்ரீம் கோர்ட் இன்னைக்கு இது தொடர்பான தீர்ப்பை உடனடியா வழங்க முடியாதுன்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க.
ம் ம் அதை பற்றிலாம் நம்ம பேச முடியும், அண்ணன் நீங்கள் தானே பேச.
இதை பற்றி நீங்க
சுப்ரீம் கோர்ட் கோர்ட்டு இதை பற்றிலாம் நம்ம என்னங்க பேச முடியும்?
சீமான் சார், இப்ப வந்து நான்
இப்போ இந்த தருணத்துல இந்த தருணத்துல ரசிகர்கள் நீங்க சொன்ன அந்த வார்த்தைக்காக ரசிகர்கள் திரண்டு உங்க வீட்டு முன்னாடி வந்து உங்க போராட்டத்துல உங்களோட ஒத்துழைப்பு
ம் இல்லை இல்லை, அதில் ஒன்றே ஒரு வார்த்தை என்ன சொல்லிக்கிறேன்னா, ரசிகர்கள் இருக்காங்க, பட் திரண்டு வந்தது வந்து ரசிகர்களாக மட்டும் இல்லை, ஒரு தமிழன்ற உணர்வு உள்ளவங்க தான் வந்திருக்காங்க. அதை நீங்கள் புரிஞ்சு.
அது போல அது போல திரண்டு வந்து உங்க வீட்டு வாசல் முன்னாடி உங்களுக்காக போராட்டத்துல கலந்து கொண்டவர்களுக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
ம் அதாவது அதுதான் சொல்ல வரேன்.
ரசிகர்கள் மற்றும்
நான் வந்து ஒரு இடத்துல திரட்ட வேண்டான்றதுனால தான் நான் வீட்டு வாசலில் நிற்கிறேன்னு சொன்னேன். வந்தவங்க வந்து அவங்களா வந்தவங்க தான். அந்த மாதிரி என்னோட வீட்டு வாசலில் வந்து நான் எனக்கு இப்போ இந்த இடத்துல வந்து நிற்கணுன்ற அவசியம் இல்லை, எங்கே வேணால் நீங்கள் நில்லுங்கன்னு தான் நான் சொன்னேன். அது இன்னைக்கு நடந்திருக்கு, அத்தனை பேர் நின்று இருக்காங்க. அது வந்து எனக்கு ரொம்ப வந்து ஒரு மகிழ்ச்சியை தருது. இப்போ என்னன்னா, இப்போ வந்து இல்லை நிறைய பேர் கேட்டாங்க இதெல்லாம் என்ன நடக்கும்னு. அப்போ இத்தனை பேர் இன்னைக்கு வந்து நின்று இருக்காங்கன்னா அப்போ இவ்வளோ பேர் இதுக்கான சப்போர்ட்டுக்கு வந்து இருக்காங்கன்றத இன்னைக்கு வந்து அவங்களுக்கு நம்ம தெரியப்படுத்தியிருக்கோம்ல, அதுவே நம்மளுக்கு ஒரு பெரிய வெற்றின்னு நினைக்கிறேன் நான். அவ்வளோதான்.
தமிழ் அதாவது தமிழர்களுடைய வாழ்வாதார பிரச்சனைகள் குறித்து சிம்புவுடைய குரல் தொடர்ந்து ஒலிக்குமா?
அதுதான் சொன்னேன் இல்லையா, ரொம்ப ஒரு தேவைப்பட்டு நம்ம வந்து எல்லாரும் வர வேண்டிய ஒரு சூழ்நிலையில எல்லா தமிழனாகவும் நான் ஒருத்தனா வருவேனே தவிர தனிப்பட்ட முறையில் நான் போயிட்டு இது அப்படி வந்து வர வாய்ப்பு கிடையாது.
சார், இதே பிரச்சனை தான் இப்போ தமிழகம் முழுவதிலுமே வந்து விவசாயிகள் இதே பிரச்சனையை தான் சந்திச்சுட்டு இருக்காங்க. இதுக்கு வந்து மத்திய மாநில அரசுகள் எந்த நடவடிக்கை எடுத்த மாதிரி தெரியல.
ஆமாம். ம் இப்படின்னு இல்லைங்க, அதான் நான் சொன்னேன்ல, இந்த மாதிரி வந்து one by one one by one one by one வந்துக்கிட்டே தான் இருக்குது.
இதுக்கு சிம்பு குரல் எப்படி?
அதனால வந்து அது வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து யாராவது ஏதாவது ஒரு விஷயம் அதுக்கு வந்து பேசி பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். பார்க்கலாம்.
சிம்பு சார், இது இந்த பிரச்சனைனால உங்க படங்கள் ஏதாவது பாதிக்கப்படும், ப்ரொடியூசர் என்ன தராம போயிட போறாங்க பயந்துட்டு அப்படின்ற மாதிரி வெளியே டாக்லாம் வந்துட்டு இருக்கு.
யார் என்ன
கேள்வி மேல கேட்டு போயிட்டே இருப்பீங்களே.
பரவாயில்லைங்க, நாட்டுக்காக எனக்கு படமே இல்லைன்னா கூட பரவாயில்ல, பார்த்துக்கலாம்.
ஏங்க படம் இல்ல சார்?
போதும்.
சார் ஏன் படம் இல்ல? தமிழன் தான் சார் படம் பார்க்கறான். ஏன் படம் இல்ல? எல்லா தமிழ தயாரிப்பாளரும் உங்களுக்கு படம் தருவான் சார்.
அதான் சொல்லுவேன்.
யார் தர மாட்டாங்க?
நன்றி.